தமிழ் தாய் தந்த புதல்வன் அண்ணன் சீமான் அவர்களை வணங்கி விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அபிநயா அவர்களை வாழ்த்தி மற்றும் வந்திருக்கிற பெரியவர் எல்லாத்தையும் வணங்கி ஒரே சுருக்கமாக முடிச்சுடணோன் இருக்கேன் ஆக்சுவலாக நிறையா பேசுகிறோம் இந்த மாதிரி ஒரு பெரிய மேடை கிடைக்கல ஏன்னா நாங்கள் வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் அப்படி ஒரு பெரிய மேடையை சந்திக்கலை நிறைய விஷயங்களை அண்ணன் டைனால் பகிர்ந்துக்கவும் முடியல ஏன்னா இந்த எலெக்ஷனில் நாங்கள் கற்றுக்கிட்ட பாடம் என்ன அப்படிங்கிறத நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம் அதை ரொம்ப முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம வென்ற தொகுதின்னு எடுத்தோம் அப்படின்னா ஒரு பத்து தொகுதி நம்ம வந்து வென்றுருக்கிறோம் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை ஏன் அப்படின்னா என்னையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பொறுத்த வரைக்கும் திருச்சியில் பெரிய அளவில் மக்கள் நாங்கள் சந்தித்தோம் திருச்சியில் மக்களை சந்தித்த வேட்பாளர்களுக்கு ஐஎஸ்ல ஒரு ரிப்போர்ட் போட்டிருக்காங்க அந்த ரிப்போர்ட் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா மக்களை நாம் தமிழர் கட்சி சார்பாக சந்தித்ததில் எழுபத்தி ஏழு சதவீதம் மக்களை நம்ம நேரடியாக சந்திச்சிருக்கோம் அடுத்து ஐம்பத்தி மூணு சதவீதம் தான் திமுக சந்திச்சிருக்காங்க நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் அண்ணா திமுக சந்திச்சிருக்காங்க ஸோ எழுபத்தி ஏழு சதவீதம் நம்ம மக்களை நேரடியாக சந்திச்சிருக்கோம் அப்படின்னா அதில் வெறும் நாற்பது சதவீதம் வாக்கு பெற்றிருந்தா கூட நம்ம நிஜயிச்சுருந்திருப்போம் ஆனால் உண்மையிலுமே நடந்தது என்ன அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஜெயிச்சது நம்ம தான் அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது ஏற்கனவே போன மேடைக்கு முந்தின மேடையில் அண்ணன் பேசினாங்க அப்போ சொன்னாங்க வாங்கின ஓட்டு அவ்வளவுமே களவாடப்பட்டிருக்கு அவ்வளவுமே களவாடப்பட்டிருக்கு அதில் எந்த மாற்று கருத்து இல்லை திருச்சி தஞ்சாவூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் கிருஷ்ணகிரி கண்டிப்பாக வெல்லக்கூடிய தொகுதின்றது ரிப்போர்ட் இடத்துலையுமே போட்டாங்க ஏன் சொல்கிறேன் அப்படின்னா திருச்சியில் ஒரு முக்கியமான அமைச்சர் அன்னைக்கு எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்சு சாயந்தரம் கலெக்டர் ஆபீஸ் வாசல்ல பேசுறாங்க அப்ப எல்லாம் ஒன்னா நின்று பேசுறப்ப நம்ம வெற்றி பெற்றோம் எல்லாருமே இந்த தொண்டர்கள் எல்லாரும் திமுக தொண்டர்கள் எல்லாம் அவர்கிட்ட ரொம்ப சிரிச்சு சொல்றப்ப அவர் கார் கதவு திறந்துட்டு அந்த இடத்துல சொல்றாரு ஒரு வாரத்தை என்னடா ஜெயிச்சிங்க எப்படி ஜெயிச்சோம் அவங்களாம் தெரியுமாடா ஒரு ரூபா செலவு பண்ணல மக்களை நேரடியாக களத்தில் சந்திச்சிருக்காங்க எல்லா இடத்துலையும் ரெண்டாவது இடம் மூணாவது இடம் கொடுத்துருக்காங்க உங்க நாங்கள் ஒரு இடத்துக்கு கூப்பிடணும் ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்கணும் குவாட்டருக்கு கொடுக்கணும் ஜெயிச்சுட்டோன்னு பெருமிதம் பண்றீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அடுத்த பத்தாவது நிமிஷம் அது கூட இருந்த ஒருத்தர் எனக்கு போன் பண்ணி இதை பா உண்மையுமே ஜெயிச்சது நீங்க தான்ப்பா எங்க அமைச்சரே சொன்னாரு அப்படின்னு உண்மை இதுதான் எல்லா இடத்துலையும் இதுதான் அதிமுக அரசோட சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் நான் நேராகவே பேரோடைய சொல்றேன் அவர் சொல்றாரு ஒரு இடத்துல எல்லாரும் நிக்கிறாங்க என்ன பார்த்த நாம் தமிழர் கட்சி இப்படி வளர்ந்துருச்சு யாருமே எதிர்பார்க்கல யாருமே எதிர்பார்க்கல இப்படி ஒரு வளர்ச்சி நாங்க பார்க்கவே இல்ல தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க ஒழுங்கா போய் வேலை பார்க்க போற பாங்க பாருங்க இல்ல அப்படின்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி வெற்றியை யாராலுமே தடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு இதை ஒரு சபையில சொல்லியிருக்காரு அங்க இருக்கிறவங்க எனக்கு அதே அடி தகவல் அடிச்சு சொல்றாங்க ஸோ நம்ம வந்து களத்தில் எங்கேயுமே பின்னடையில டெய்லி பிரச்சாரம் போறாங்க அபிநயா அவர்கள் ஒரு ஒரு நாளும் ஒரு பிரச்சனையை சந்திக்கிறாங்க இன்னைக்கு இந்த பிரச்சனை நாம் நான் வந்துகிட்டு இருக்கிறப்ப பார்த்துட்டு தான் வந்துகிட்டு இருந்தேன் ஒரு ஒரு பெரிய டீம் நிற்கிது அங்கிட்டு நம்ம ஆளுங்களை மதி தான் இசை மதிவானுதான் சத்தம் போடுறாப்ல ஒரு பேசிக் நாலேஜ் இல்லைங்க ஒரு அமைச்சர் நிற்கிறாரு அவர் தடுத்து கூட நிறுத்தலை அவங்க நூறு பேர் இருக்கோன்ற தைரியத்தில் கள்ள தூக்கி விட்டேறாங்க ஒரு லேடி கேண்டிடேட் நிற்கிறாங்க பேசக்கூடாத வார்த்தைகளை பேசுறாங்க களத்தில் சந்திக்கிறதுக்கு நம்ம தயாரா இருக்கோம் இன்னொன்று என்னென்ன தெரியுமா இதுல ரொம்ப இல்லாமல் நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம் அபிநயா வந்து இப்போதான் நாடாளுமன்ற எலெக்ஷனை சந்திச்சுட்டு வீட்டுக்கு வந்தாலும் அடுத்து விக்கிர வண்டியில அண்ணன் நிப்பாட்டி இருக்காங்க அது மாதிரி வேற ஏதாவது ஒரு கட்சியில உடனடியா அடுத்து போட்டிடுறதுக்கு அடுக்காவது தகுதி இருக்கா நிக்க முடியுமா முதல்ல இந்த தகுதியை நம்ம ஜெயிச்ச மாதிரி தான் அதனாலதான் நான் எடுத்து விட சொன்னேன் சட்டமன்ற வேட்பாளர்ல சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு ஏன்னா நம்ம வெற்றி உறுதி செய்ய வெற்றி தான் நம்ம எவனை பார்த்தும் பயந்தது கிடையாது தோத்து போறதும் கிடையாது அது இந்த எலெக்ஷன் நம்ம தோக்கவே இல்லை முழுக்க முழுக்க ஃப்ராடு தனத்துல தான் நாற்பதுக்கு நாற்பதுன்னு ஜெயிச்சிருக்காங்க அது எல்லாத்துக்குமே தெரியும் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னையில் ஒரு இடத்துல உட்காந்தேன் அந்த இடத்துல இதை பச்சையாவே சொல்கிறாங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை இப்போ மாத்துறாங்க அந்த கலெக்டரை வந்து எப்பா அங்கேருந்து ஒரு அமைச்சர் சொல்றாரு இப்போ அந்த கலெக்டரை மாத்திராதீங்க அப்படின்னாரு ஏன்ன அப்படின்னு சொல்றாங்க இப்போ அந்த கலெக்டரால் தான்ப்பா நீங்களாம் ஜெயிச்சிங்க இல்லடா நீங்களாம் ஜெயிச்சிருக்கவே மாட்டீங்க அப்படிங்கிறாரு ஸோ அப்போ பார்த்துக்கங்க என்ன நடந்திருக்கு அப்படின்ட்டுன்னு நம்மளை வந்து நம்மளை மாதிரி மக்களை போய் நேராக சந்திச்சு களத்தில் நின்று இன்னைக்கு சண்டை போட்டு ஜெயிக்கிறதுக்கோ இல்லை மக்களை களத்தில் போய் பார்க்குறதுக்கோ யாருக்குமே தைரியம் கிடையாது நம்ம மட்டும்தான் முழு மூச்சா வேலை பார்க்கறோம் ஒருத்தன் அயோக்கியன்னு தெரிஞ்சோம் அவனை புனிதப்படுத்துகிறவங்களை வந்து அவங்க தான் வந்து ஆகசும் அயோக்கியம் இருக்கலாம் அப்போ புனிதப்படுத்துகிற நம்ம எல்லாருமே ஆகசியம் தெரிவிக்கலாம் நாங்கள் இல்லை யார் நாற்பது நாற்பது தேய்ச்சி வச்சுக்கோ நீங்கள் தான் ஆக சிறந்த அயோகிச்சர்கள் இது எல்லாத்துக்கும் பாவ மன்னிப்பு தான் அவங்களுக்கு அறுபது வருஷமாக பல பாவங்களை சேர்த்து வச்சுட்டு எல்லாம் நிற்கிறீங்க இது எல்லாத்துக்கும் பாவம் மன்னிப்பு கொடுக்க இறை தூதர் ஒருத்தர் அனுப்பிச்சிருக்கார் அவர் தான் நம்ம அண்ணன் சீமான அவர்கள் தயவு செஞ்சு உங்கள் பாவத்தெல்லாம் கழிக்கிறதுக்கு இந்த நாம் தமிழர் கட்சின்ற கோயிலில் வந்து எல்லாம் உளுந்து கும்பிட்டு எங்களுக்கு ஓட்டை போடுங்க கண்டிப்பான முறையில் உங்கள் பாவங்களெல்லாம் கழிஞ்சு இனிமேட்டு போகிற காலமாவது நிம்மதியாக நம்ம இருப்போம் வருகிற பத்தாம் பத்தாம் தேதி என் வரிசை இறந்தில் மைக் சின்னத்தில் அன்பு சகோதரி அவினா அவர்களுக்கு வாக்கு போட்டு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கணும் இங்கே நடக்கிற எல்லா விஷயங்களையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க தயவு செஞ்சு திருந்துங்க நாங்கள் ஒரு பெரிய வாய்ப்பாக இதை எதிர்பார்த்து இருக்கோம் வாக்களிக்கணும் அதனின் தாழ்மையோட கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்